கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் Muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் RSS தற்போதைய தலைவர் மோகன் பகவத் அவர்கள் வந்து ஒரு சர்ச்சையான கருத்து பேச்ச பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாபர் மசூதி உள்ளிட்ட முக்கியமான பிரச்சனைகள்ல காங்கிரஸ் எங்களுக்கு உதவி இருந்துச்சுன்னா நாங்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருப்போம், அது பிஜேபி உதவுனால பிஜேபி நாங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. மேலும் வந்து இந்த RSS என்பது வந்து அனைத்து மக்களுக்கான இயக்கம், இதுல முஸ்லீம் சேரலாம், கிறிஸ்டின் சேரலாம், இதுல ஜாதி மதமே கிடையாது அப்படின்லாம் ஒரு கருத்தை பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவரு மடை மாற்றுகிறாருன்னு தான் பார்க்க முடியும்.
ஓகே
இன்னைக்கு வாக்கு திருட்டுல வந்து பாஜகவும் RSSும் சிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க எங்கெங்கெல்லாம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் புள்ளி விவரங்களோட பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ராகுல் காந்தி அவர்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா த குயின்ட் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து புள்ளி விவரமாகவே கர்நாடகாவில் நடந்தக்கூடிய மகதேவபுரம் அப்படிங்கிற ஒரு தொகுதியில் மட்டுமே எவ்வளவு தூரத்துக்கு வாக்கு திருட்டில் அவங்க ஈடுபட்டாங்கன்றத கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலியான பெயர்கள்லையும் வேற வேற இடங்கள்ல இருக்கக்கூடிய வேற வேற இடங்கள்ல இருந்தவங்களும் வந்து அந்த மகதேவபுராவில் வந்து இருந்திருக்காங்க. 1,16,000 வாக்கு வித்தியாசத்தில் அங்கே ஜெயிச்சிருக்காங்க.
okay
ஆனால் 1 லட்சம் பேருக்கு மேலே, அது மட்டும் இல்லாமல் 4000 சில்லற 4000 சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வேற வேற மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், கர்நாடகா பகுதியிலேயே வேற வேற பகுதியை சேர்ந்தவங்கள்லாம் அங்கே வாக்களித்ததற்கான ஆதாரங்களை இந்த குயின் நிறுவனம் வந்து வெளியிட்டிருந்தாங்க.
ஓகே
இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இவர்களுடைய இந்து ராஷ்டிர கனவை நிறைவேற்றுவதற்கு தான் இந்த வாக்கு திருட்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை, அப்புறம் பதவி பறிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வர், அமைச்சர்கள் உள்ளிட்ட பல பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முதல்வர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடங்களோ 6 வருடங்களோ தண்டனை பெற்றிருந்தாங்கன்னா 30 நாள் சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை பறிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மசோதா கூட நிறைவேற்றினாங்க.
ஓகே
இதெல்லாம் இந்து ராஷ்டிர கனவுக்கு அடித்தளமிடுவதற்கான வேலை தான். ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள், தொடர் நடவடிக்கைகள், அவருடைய நீட் எக்ஸாம் உள்பட, நீட் திணிப்பு உள்பட, ஹிந்து திணிப்பு உள்பட, சமஸ்கிருத திணிப்பு உள்பட, இது அத்தனையுமே இந்து ராஷ்டிர கனவுனுடைய, இந்து ராஷ்டிரத்தினுடைய, அதாவது இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கான படிக்கட்டு அமைப்பது அல்லது பாதை அமைப்பதற்கான ஒரு வழிமுறைகள் தான்.
ஓகே ஒரு பிளானு, ஒரு திட்டம். ஓகே
இந்த அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இவர் இப்படி ஒரு திசை திருப்புறாரு, இதுல வந்து இஸ்லாமியர்கள் சேரலாம், கிறிஸ்தவர்கள் சேரலாம்னு நம்ம என்ன இருக்கிறோம், இந்துக்களே முதல் தலைவராக முடியுமா? மோகன் பகவத் இருக்கிற இடத்துக்கு இந்துக்களே வர முடியுமா? ஒரு பிற்படுத்தப்பட்டவரோ ஒரு பட்டியலினத்தவரோ அந்த இடத்துக்கு தலைவராக மோகன் பகவத் இருக்கிற இடத்துக்கு வர முடியுமா அப்படின்னா வர முடியாது.
ஓகே
அப்புறம் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எப்படி அங்க வந்து நீங்க என்ன செய்ய முடியும்? ஏன் இப்படி ஒரு திசை திருப்பல் நடக்குதுன்னா, இந்த திருட்டை மறைப்பதற்காக இன்னைக்கு பல்வேறு வேலைகளை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மக்களுக்கான அமைப்பு தான் இது, முழுக்க முழுக்க இது மக்களுக்கான அமைப்பு அப்படிங்கிறார். இது முழுக்க மக்களுக்கான அமைப்பே கிடையாது. இது இந்து ராஷ்டிர கனவு. குறிப்பா மனு தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு, மனு தர்மத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பார்ப்பனர்கள் தவிர பிராமணர்கள் தவிர வேற யாரும் இங்கே உயர்ந்தவர்கள் இல்லை என்கிற மனப்பான்மையை உருவாக்குவதற்கான ஒரு அமைப்பு தான் RSS.
இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நாட்டை காப்பாற்றிய சுதந்திர போராட்ட அமைப்புன்னு சொல்றாருல.
ஒரு நாட்டை சுதந்திரத்திற்காக இவர்கள் சிரிப்பு வருது. அதாவது சூவை தான் நக்கியிருக்கிறாங்க. இவங்க நக்குனதெல்லாம் வெள்ளைக்காரனுடைய சூவை தான் நக்கியிருக்காங்க. ஒரு நபர் கூட RSS காரர்கள் புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு இவர்கள் சொன்னாங்கன்னா நம்ம அதுக்காக இவர்கள்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்க, வருத்தம் கேட்க, வருத்தம் தெரிவிக்க, இன்னும் சொல்ல போனால் இவங்க சொல்றபடி நம்ம இவங்களை விட்டு வெளியேறது கூட தயாராக இருக்கணும்.
ஓகே
அப்படிலாம் இந்து அது பார்ப்பனர்களோ அல்லது RSS காரர்களோ சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்கு ஒரு துளி அளவு வரலாறும் கிடையாது.
ஓகே.
இப்ப இவர்களுக்கு வந்து படேல் தான் தேவைப்படுறாரு.
ம்.
அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவரை தான் இவங்க கையில தூக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
நாட்டை ஒன்றிணைச்சாரு, இந்தியாவை ஒருங்கிணைச்சாரு, தன்னுடைய அவருக்கு வந்து காங்கிரஸ் இடையூறு பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களோ தவிர, இவர்கள் வந்து ஒரு துளி அளவும் RSS வந்து துண்டாடக்கூடிய இன்னும் சொல்ல போனா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாடி இவர்கள் தடை செய்யப்பட்ட இயக்கம், அதற்கு பிறகுமே 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம். RSS தடை செய்யப்பட்ட கூடிய அமைப்பு. இன்னைக்கு RSS தடை செய்ய வேண்டும் சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே பேசின காரணத்தினாலதான் இந்த விவாதங்களை வந்து இவர் கிளப்பிட்டு இருக்காரு. மோகன் பகவத் வந்து இன்னைக்கு கிளப்பிட்டு இருக்காரு. இது வந்து மக்களுக்கான அமைப்பு, நீங்க கிறிஸ்தவர்களும் வந்து சேரலாம், இஸ்லாமியர்களும் வந்து சேரலாம், இஸ்லாமியர்களை படுகொலை செய்யணும்னு பேசுறாங்க. ஒரு முறை இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு முறை உத்தரகாண்ட் நிகழ்ச்சியில போய் பிரதமர் இன்னைக்கு நேற்று என்ன பேசியிருக்காருன்னா, மதமாற்ற தடை சட்டத்தை நான் வந்து உத்தரகாண்ட் அரசு செயல்படுத்தியிருக்கு, அதே மாதிரி இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் எல்லாம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரணும்னு பேசியிருக்காரு. இன்னைக்கு பேசியிருக்கு, நேற்று பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு அது செய்தி, இன்னைக்கு அது செய்தியா வந்திருக்கு.
ஆமா, இன்னைக்கு பத்திரிகை செய்தி வந்திருக்கு.
அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு மதத்தை விரும்புவது விரும்பாமல் இருப்பது அது அவர்களுடைய விருப்பம், அவருடைய சுய விருப்பம்.
ஓகே
அப்ப மனிதனுடைய விருப்பத்துல தலையிடுவது எப்படி அயோக்கிய, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது எப்படி இவர் ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய பேசலாமா? அப்ப இவர்கள் யார்? இவர்கள் இந்து மதத்தினுடைய தீவிரவாதிகள், இந்து மதத்தினுடைய பயங்கரவாதிகள். மோகன் பகவத் ஒரு பயங்கரவாதி, மோடி ஒரு பயங்கரவாதி, அமித்ஷா ஒரு பயங்கரவாதி, ராஜ்நாத் சிங் ஒரு பயங்கரவாதி. இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு மக்களை ஏமாற்றி, அதாவது 2024 தேர்தலில் இவர்கள் நிச்சயமாக மக்கள் வாக்களித்து வெற்றி பெறவில்லை.
ஓகே.
அதை இன்னும் சொல்ல போனா அதை ரொம்ப தெளிவா மோடியுடைய பாணியிலே சொல்லணும்னா ஆதாரத்தோடு நம்ம சொல்றோம். எப்படின்னா 2024 வெற்றி பெற்றதாக, அதாவது குறைந்த வாக்குகளில் வெற்றி பெற்றாங்க.
பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பெரும்பான்மை கிடைக்காம இருந்தும் கூட அவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். கூட்டணி ஆட்சி சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாருடைய ஆதரவுல அவர்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலைகள்லாம் தெரிஞ்சு.
Okay
ஆனா பிரதமர் ஆக போன மோடியோட முகத்துல 2024 தேர்தல் வெற்றி அந்த அறிவுக்கு பின்னாடி கொஞ்சமாவது முகம் சிரிப்பு இருந்ததா? ராகுல் காந்தி தோல்வியை சந்திச்சா கூட சிரித்து கொண்டே பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
okay.
ஆனா மோடி பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுத்தார். ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுத்தாரு? ரொம்ப கால தாமதம் என்ன? ஏன் அவர் முகத்துல வாட்டமா இருந்துச்சுன்னா, இவ்வளவு ஃபேக்கா நடந்துகிட்டோம், இவ்வளவு வாக்கு திருட்டுல ஈடுபட்டோம், இவ்வளவு மோசடி செஞ்சுமே நாம் பெரும்பான்மையா வெற்றி பெறவில்லை என்ற அந்த அந்த ஒரு களைப்பு தான் அவர் முகத்துல அன்னைக்கு தெரிஞ்சது.
மைனாரிட்டி பாஜக.
அந்த களைப்பு தான் அவருக்கு தெரிஞ்சது.
ஓகே
கொஞ்சம் கூட நம்ம பெரும்பான்மை வெற்றி பெறவில்லையே, இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணியுமே நாம் வெற்றி பெறவில்லையே, எப்படி இந்து ராஷ்டிர கனவை நாம் நிறைவேற்றுவது அப்படிங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருந்தது.
ஓகே
எங்க RSS அவரை வெளியேற்றிடுமோ, யோகி ஆதித்யநாத் பிரதமர் வேட்பாளராக அடுத்த தேர்தலில் அறிவிச்சிருவாங்களோ, நமக்கு பின்னடைவு ஏற்பட்டுச்சோ, இவ்வளவு மோசடி செஞ்சுமே நம்ம வெற்றி பெறவில்லையே அப்படின்ற பயம்தான் அவர் அன்னைக்கு அவர் முகத்துல தெரிஞ்சு.
ஓகே.
ராகுல் காந்திட்ட இருந்த எழுச்சியோ, ராகுல் காந்திட்ட இருந்த அந்த புன்னகையோ, ராகுல் காந்தி மக்கள் மக்கள் வந்து சந்திச்ச விதமோ மோடியிடம் கொஞ்சம் கூட இல்லை. நீங்க அந்த 2024 தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு நீங்க பார்க்கலாம், அந்த தேர்தல் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அந்த அவர் பத்திரிகையாளர் சந்திச்சதை பார்க்கலாம். பதவியேற்கும் வரை அவருடைய முகத்துல கலை இல்லை. ஏன்னா அவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணியிருக்கோம், இவ்வளவு திருட்டுத்தனத்திலையும் நம்மளால வெற்றி பெற முடியல என்ற அவர் வருத்தம் அவர் கண்ணில் பார்வையில், அவருடைய நடவடிக்கையில், அவருடைய செயல்பாட்டில் தெரிஞ்சு.
வெற்றி பெற முடியும்.
இவருடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த இந்தியாவை ஒரு பிராமண ஆதிக்கம், அதாவது கடந்த காலங்கள் நடந்தது வரை பிராமண ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதற்கான வேலை தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
Okay
பெரும்பான்மையா இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை வந்து அடிமைப்படுத்தும் விதமாக அவர்களை படிக்க விடாமல் செய்வது, அவருடைய குலத்தொழிலை செய்ய வைப்பது, இப்படி பல்வேறு வேலை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தொகுதி வரையறையில கூட வந்து பாத்தீங்கன்னா தென் மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அநீதியை இழைக்க போறாங்க. 2029க்குள்ள இது நடக்க போகுது. 2029க்குள்ள தொகுதி வரையறையில மிகப்பெரிய ஒரு மோசடியை இந்தியாவில், குறிப்பா தென் மாநிலங்கள், ஏன்னா தென் மாநிலங்கள் தான் பாஜகவுக்கு எதிரான மனநிலையை கொண்டவர்களா இருக்காங்க. தென் மாநிலங்கள் பாஜக வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருக்கு.
okay
குறிப்பா தமிழ்நாட்டிலலாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தொகுதி வரையறை ஏற்படுத்த போகுது. அப்ப இவர்களுடைய நோக்கம் இந்து ராஷ்டிர கனவு அமைப்பதற்கு யாரெல்லாம் இடையூறாக இருக்கிறார்களோ, எந்த முதல்வராக, எந்த முதலமைச்சரோ, எந்த மாநிலமோ, எந்த மக்களோ இடையூறாக இருக்காங்களோ அவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய வேலையை, அவர்களுக்கு எதிரான சட்டங்களை நிறைவேற்றுறது. இப்ப நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிருக்காங்க, சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பேசினபடிதான் 30 நாள் சிறையில் இருந்தாலே முதல்வருடைய பதவிகள் பறிக்கப்படும்.
ஓகே.
அப்ப ஆட்டோமேட்டிக்காக குடியரசு ஆட்சியை கொண்டு வருவாங்க. அது குடியரசு ஆட்சி என்பது பிரதமருடைய நேரடி கட்டுப்பாட்டுடைய ஆட்சி தான். அப்ப இதெல்லாம் தென் மாநிலங்கள் நடக்க போகுது.
அதனுடைய தொடக்கம் தான் இப்ப தொடர்ச்சியா ஒவ்வொரு வேலையில அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால மோகன் பகவத் பேசுவது என்பது இன்னும் சொல்ல போனா அவர்கள் 2040, அவருடைய இலக்கு 2040 இருக்கலாம், 2050 இருக்கலாம், அல்லது கடந்து கூட இன்னும் நாட்கள் இன்னும் வருடங்கள் தள்ளிவிட போகலாம். ஆனா அவர்கள் வந்து RSS இயக்கம் தொடங்கி 100 ஆண்டுகள் கடந்து விட்டுச்சு. ஆட்சியை பிடிச்சிட்டாங்க.
ஓகே.
எப்படியோ மோசடி பண்ணியோ திருட்டுத்தனம் பண்ணியோ ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. உன்னி ஒவ்வொரு திருட்டுத்தனத்தின் மூலமாகவும் இந்து ராஷ்டிர கனவை நிறைவேற்றுவதற்கான வேலை அவர்கள் செய்வார்கள்.
இல்ல, அவங்களுடைய கனவு இப்ப தற்போது நிறைவேறல. 2025 தானே அவங்க டார்கெட் வச்சிருந்தாங்க. ஆனா அவ தள்ளி போற மாதிரி தானே தெரியுது.
2025 டார்கெட் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய நீங்க அயோத்தியில ராமர் கோயில் கட்டிட்டாங்க, நீ சீதைக்கு கோயில் கட்ட போறோம்னு சொல்றாங்க. அயோத்தி ராமர் கோயில் கட்டுறதுக்கு எத்தனாயிரம் இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற வரலாறு இந்தியாவுக்கு இருக்கு. எத்தனை இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, எத்தனை இஸ்லாமியுடைய வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்டதுன்றதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு சீதை கோயில் கட்ட போறோம்னு சொல்லி பீகார்ல இன்னைக்கு கிளம்பி இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அந்த மாநிலத்துக்கு ஏற்றபடி ஒரு கடவுளை முன்னிறுத்தி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் படுகொலை செய்வதற்கான வேலையை தொடங்க போறாங்க.
ஓகே
பட்டியலினத்தவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களை வாக்கு செலுத்த விடாமல் தடுக்க போறாங்க. அதுதான் அந்த SIR.
okay
அவர்கள் தெளிவான திட்டத்தோட தான் இங்க செயல்பட்டு இருக்காங்க. வாக்கு திருட்டு மட்டும் இல்ல, அவர்கள் எந்த வகையிலையும் அதிபர் ஆட்சி முறை கூட வரப்போகுது. அதிபர் ஆட்சி முறை கூட வரப்போகுது. நேரடியா தேர்தலில் எல்லா கட்சிகள் இருக்கலாம், தேர்தலில் போட்டியிட முடியாது. ஒரே கட்சி ஆட்சி முறை, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் அப்படிங்கிற அடிப்படையில் அடுத்து ஒரே ஆட்சி முறை தான். யாரும் பேச முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியே இன்னைக்கு கதறாரு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கவாய் அவர்கள் இன்னைக்கு என்கிட்ட சரியான வழக்குகள் அனுப்புறது இல்லைன்னு கதறாரு. இது நடந்து ஒரு நீதிபதிக்கே இப்படி ஒரு நிலைமை. நீதிபதியை செருப்பு கொண்டு எறிகிறான். உச்சநீதிமன்ற நீதிமன்றத்துக்குள்ளேயே நீதிபதி, தலைமை நீதிபதியே செருப்பால் எறிகிறான். அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் இந்து ராஷ்டிர கனவு காணக்கூடியவன் தான். மோகன் பகவத்துடைய அடியாள் தான் அவன்.
ஓகே
ஏன் எறிகிறான் அவன்? ஏன்னா இந்துத்துவாவுக்கு எதிரான தீர்ப்புகளை அவர் தர்றாரு. கோயில் சாமிகிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி இவன் எறிகிறான். நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றான். இது வரைக்கும் அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? பிரதமர் சொல்றாரு. அதாவது பிரதமர் என்ன பேசுறாருன்னா, இதை கண்டிக்கிற மாதிரி கண்டித்து விட்டு உண்மையாகவே உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்கள் அதை அவரை மன்னித்து விட்டது பெரிய ஒரு விஷயம்தான். அவர் மன்னித்தது வரவேற்க வேண்டிய விஷயம்னு சொல்றாரு. இது எப்படி வரவேற்க முடியும்? உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பெருந்தன்மை இருக்கலாம், மன்னிச்சிட்டோம்னு சொல்லலாம். அதை இவர் ஏத்துக்கலாமா? பிரதமர் அதை ஏற்று அறிவிக்க விடலாமா? அப்ப இதெல்லாம் நோக்கம் என்னன்னா, இதெல்லாம் இவருடைய செட்டப் தான். இந்துத்துவாவுக்கு எதிராக பேசினால் செருப்பால் அடிப்போம், இந்துத்துவாவுக்கு எதிராக பேசினால் படுகொலை செய்வோம். அது உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வெகு மக்களாக இருந்தாலும் சரி, இந்து ராஷ்டிர கனவுக்கு எதிராக யார் பேசினாலும், இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கு எதிராக யார் தடையாக இருந்தாலும் அவர்களை படுகொலை செய்வோம், செருப்பால் அடிப்போம் என்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவரை அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை கிடையாது.
ஓகே.
அப்ப எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
இல்ல, இப்ப இந்து ராஷ்டிரம்னு சொல்றீங்க, 2025 தான் அவங்களுடைய டார்கெட்டு. ஹெட்கேவர் தொடங்கும் போது அதான் பண்ணாங்க. ஆனா இப்ப அந்த சூழல் இல்லாம தானே இருக்கு. பல மாநிலங்கள்ல வந்து சமூக நீதி பேசக்கூடிய அரசு கூட இருக்கு, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல கூட இருக்கு. அப்ப அவங்க அடுத்த கட்டமா என்ன நோக்கி எங்க போலான்னு பாக்குறாங்க?
அவர்களுக்கு தான் கடுமையாக நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. SIR மூலம், தொகுதி வரையறை மூலம், இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்றபடி இரட்டை இன்ஜின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. எல்லா இடங்கள்லையும் போய் இரட்டை இன்ஜின், மேல ஒன்றிய அரசு பாஜகனா மாநில அரசு பாஜக தான் இருக்கணும், இரட்டை இன்ஜின் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும், அப்பதான் நாங்கள் வந்து உங்களை வந்து வளர்ச்சி நோக்கி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற பொய் பிரச்சாரத்தை பீகாரில் தொடங்கி, குஜராத்தில் தொடங்கி, மகாராஷ்டிராவில் தொடங்கி இன்னைக்கு எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சாதகமான நபர்களை, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நபர்களை, அவர்களை எதிர்க்காத நபர்களை அரசியல் கட்சி தொடங்க வைப்பது, அறிக்கை விட வைப்பது, நடிகர்கள் மூலமாக அந்த எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுப்பது போன்ற வேலைகளையும் ஒவ்வொரு மாநிலங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல, இருந்தாலும் mohan bhagwat என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யாரை வேணா ஆதரிப்போம், இது வந்து அரசியல் சார்பு கிடையாது, எங்களுக்கு இந்த கட்சி அந்த கட்சின்னு. அப்ப மோடி அமித்ஷாவுக்கு வந்து ஏதாவது நேரடி எச்சரிக்கை வர மாதிரி பார்க்கலாமா?
இல்லை, இப்படி சொல்வதன் மூலம் வந்து பாஜக வேறு RSS வேறு என்று சொல்லி அதை மக்களை நம்ப வைப்பதற்கான ஒரு முயற்சி நிச்சயமாக இல்லை.
ஓகே.
RSS உடைய கள்ள குழந்தை தான் பாஜக.
ம்.
கள்ள குழந்தை நேரடி குழந்தை தான், ரெண்டும் ஒன்று. கள்ள குழந்தை நேரடி குழந்தை ரெண்டும் ஒன்று தான். அந்த குழந்தை தான், இவர்கள் வளர்த்த குழந்தை தான் அது. அதனால பாஜக தனிமையால செயல்பட முடியாது. பாஜகவை இயக்குவது டெல்லி அல்ல, டெல்லியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் அல்ல. பாஜக இயக்குவது டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் அல்ல.
ஓகே.
பாஜகவை இயக்குவது நாக்பூர் தான். நாக்பூர்ல இருக்கக்கூடிய RSS அலுவலகம் தான். மாற்றுக்கருத்தே கிடையாது. RSSும் பாஜகவும் வேறு வேறு அல்ல. 30 நடைமுறைப்படுத்தக்கூடிய தொகுதி வரையறை உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள், கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு ரூபா, அதாவது பழைய தாள்கள்லாம் திரும்ப பெற்றாங்க இல்லையா, இது உள்ளிட்ட பல்வேறு, அதுல தேவநாகரி எழுத்துக்கள் வந்திருக்கு.
ம்.
இது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள், எல்லா நடவடிக்கைகளுக்கும் அடிப்படை காரணம் இது எல்லாமே RSS வகுத்து கொடுத்த திட்டங்களை தான் பாஜக நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால இவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் தான் ஒரே எதிரி. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை காலி செய்வதற்கு, அந்த அரசியல் சட்டத்தை குப்பையில் தூக்கி வீசுவதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அம்பேத்கரை மட்டும் எடுத்துக்கொண்டு அரசியல் சட்டத்தை தூக்கி குப்பையில் போடுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார்கள். அதனாலதான் அம்பேத்கர், எனக்கு அம்பேத்கர் நான் இன்னைக்கு பிரதமராக இருக்க முடியுமா, அம்பேத்கர் நான் எதை செய்ய முடியுமா? அம்பேத்கர் எதை செய்தார், எதை எதிர்த்து செய்தார் பேசுவதற்கு மோடி தயாரா? அதை பேசுவதற்கு மோகன் பகவத் தயாரா? பேச மாட்டாங்க. அம்பேத்கர் நான் பிரதமராக முடியும்னு சொல்லுவார், அவ்வளவுதான் அவருடைய அறிக்கை அதுதான். ஆனா அதான் அம்பேத்கர் மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை குப்பையில் தூக்கி வீசுவதற்கு, அந்த சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவத்தை தூக்கி குப்பையில் போட்டு விட்டு இந்து ராஷ்டிர கனவு இந்து ராஷ்டிராவை அமைப்பதுதான் அவருடைய முழு நோக்கம். அதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கும் போவாங்க. எமர்ஜென்சி விட மிக மோசமான ஒரு போக்கை நாம் 2040க்குள் இந்தியா சந்திக்க போகிறது. அது அவர்கள் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை அவர்கள் உருவாக்குவார்கள்.
பேராபத்தை நோக்கி இந்தியா போகுது.
பேராபத்து நோக்கி இந்தியா போகுது. மோடி தான் இல்லை, அவர்களுக்கு யோகி ஆதித்யநாத் போதும், ராஜ்நாத் சிங் போதும். அதை விட தேவேந்திர பட்னாவிஸ் போதும், யாரா ஒருவரை வைத்து கூட அவர்கள் இதை நடைமுறைப்படுத்துவார். மோடியுடைய வயது 71 70 கடந்துருச்சு. அவர் வாஜ்பாய் மாதிரி ஓரமா படுக்க வச்சுட்டு தேவேந்திர பட்னாவிஸை வைத்துக் கொண்டு கூட 2040 2050 மிகப்பெரிய மோசமான ஒரு வன்முறை மக்கள் மீது திணிப்பதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை நோக்கி தான் இந்தியா போய்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்களும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, இவர்களை எதிர்ப்பதற்கு ஊடகங்கள் முன்னாடி பேசுவது போதுமானது அல்ல. மிகப்பெரிய ஒரு எழுச்சியை மக்கள் மத்தியில் உண்டாக்கணும், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வடிவமைக்கணும். அப்படிதான் தேர்தல். நம்ம என்ன சொல்றோம்னா, தேர்தலே நாங்கள் நிற்க மாட்டோம்ன்ற ஒரு போராட்டத்தை கூட முன்னெடுக்கலாம்.
ஓகே,
எந்த தேர்தல் 2020 இவர்கள் நடத்தக்கூடிய அடுத்த தேர்தலில் நாங்கள் நிற்கவே மாட்டோம்.
இல்ல ஜனநாயகத்துக்கு எதிர்கட்சி வேணும்ல.
தேர்தல் இல்ல எல்லா கட்சிகளும் தேர்தலை புறக்கணிக்கும் போது யார் இவர்களை, அது ஒரு ஜனநாயகமே இல்லையே, ஜனநாயகமே இல்லையே, இங்க ஒரு ஜனநாயக முறையே இல்லையே. ஜனநாயக முறையே படுகொலை, ஜனநாயகத்தை படுகொலை செய்வதால் யாரும் போட்டியிடாமல் இருந்தா காங்கிரஸ் தான் இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையான கட்சி. அந்த காங்கிரஸ் வந்து இந்திய அளவில் ஒரு காங்கிரஸ் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து கட்சிகளும், நம்ம சந்திரபாபு நாயுடுவே சொல்றோம், அவர்கள் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரே சொல்றோம், அவர்களுமே தேர்தலில் பங்கெடுக்க கூடாது. ஏன்னா அவர்களுக்குமே இது ஆபத்து. எடப்பாடிலாம் SIR என்னன்னு தெரியாம ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு. புதைச்சிருவாங்க, அதிமுகன்ற ஒரு கட்சியவே புதைச்சிருவாங்க. புதைச்சிட்டு அங்க பாஜக முருவெடுத்துரும். அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே,
எடப்பாடி கண்ணை மூடிக்கொண்டு ஆதரித்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடிலாம் பாஜக பல தலைவர்களை எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக அழிய போகுது, அதிமுக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல கட்சிகளை அழித்துத்தான் பாஜக வளைப்பார்கள். எல்லா கட்சியும் அழிக்கின்றது அவரோட நோக்கம். ஒரே கட்சி அது பாஜக தான் இருக்கணுன்றது அவரோட நோக்கம். மிகப்பெரிய ஆபத்து நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்கிறது தான் எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சி இன்னும் சொல்லப்போனா இந்தியா அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி தான் இதை வந்து முன்னெடுக்கணும். ஒரு இந்திய அளவில் அவர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சிக்கு ராகுல் காந்தி அவர் தான் முன்னெடுக்கணும். மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது மோடியாலும் RSS ஆலும் ரெண்டும் வேறு வேறு என்று சொல்வது அபத்தமானது, பொய்யானது. அது மக்கள் நம்ப மாட்டார்கள், நம் மக்களுக்கு தெரியும் RSS யாரும் பாஜக யாருன்னு. அதனால பாஜக இவர் மோகன் பகவத் வந்து இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக பேசுறாரு. கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் படுகொலை செய்வதற்கான வேலையை தான் பார்ப்பாங்களே தவிர கட்சியில சேர்க்க மாட்டாங்க. அது ஒரு போலியான ஒரு வேலை. அவருடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இவர்களை வந்து ஒழிப்பதுதான் வேலை. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, எல்லாருமே இந்துக்கள்ன்றாரு. இன்னும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், மோகன் பகவத் இன்னொரு வார்த்தையும் பதிவு செஞ்சிருக்காரு, எல்லாருமே இந்துக்கள் தான், எல்லாருடைய மூத்தவர்களும் மூதையர்களும் இந்துக்கள் தான் அப்படின்றாரு. இந்துக்கள்னு ஒன்றது கிடையாது, இந்து மதம் என்பதே ஒண்ணு கிடையாது. இந்து மதம் என்பது வெள்ளைக்காரன் போட்ட பிச்சை தான். இந்துக்கள் யாருமே கிடையாது, இந்துக்கள் என்பது யாருமே கிடையாது. ஆனா இன்னைக்கு மோகன் பகவத் பேசுகிறார், இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லோருமே ஒரு காலத்துல இந்துக்கள் தான், இந்துக்கள் தான் அவருடைய மூதாதையர்கள்ன்றதையும் அந்த கருத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. இது ஆபத்தானது. அவர் திசை திருப்புவதற்காக பேசுகிறார். அவர் பேசுவதை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை, நாமும் நம்புவதற்கு தயாராக இல்லை.
நன்றி சார்.
நன்றி.